இது ஒரு சுழிங்க. இந்த சுழி மாட்டுக்கு இருக்கலாம். மாட்டை பற்றி வா வா மாட்டுக்கு சுழியே பார்க்க தெரியாதவங்க ஒரு அடிப்படையான சுழி சொல்கிறேன். இது ஒரு சுழி இங்கே இருக்கலாம், இங்கே இருக்கலாம், எங்கள் இந்த மூஞ்சில் எங்கே வேணால் இருக்கலாம் ஒரு சுழி. இது அப்படி ரெண்டு சுழி, இது ஒரு சுழி, இது ஒரு சுழி இருந்தால் குடை மேலே குடாயும்பாங்க, இது ஆகாதும்பாங்க. இங்கே ஒரு சுழி, இங்கே ஒரு சுழி, அது ரெண்டு சுழி இருக்கலாம், அது வாங்கலாம். இது ஒன்று. அப்புறம்
அது பேர் ராஜா ராணி சொல்லியாண்ணா?
ராமன் லட்சுமணம்பாங்க, புறா மட்டும்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் இந்த சுழி, இந்த இங்கே இருக்கிற சுழி வந்து இங்கே இருந்தால் அசோக சுழிம்பாங்க. சில பேர் வாங்குவாங்க, சில பேர் வாங்க மாட்டாங்க. ஒரு சுழி இருக்குதுன்னு. இதே சுழி இங்கே இருக்கலாம், இங்கே இருக்கலாம். இதே சுழி இங்கே இருக்கக்கூடாது. இங்கே இருந்தால் நீர் சுழி, அது பரவாயில்ல. இங்கே இருந்தால் பாட சுழி. அது சில இந்த ஜாதிகளுக்கு வரும். இந்த கிராஸ் மாடுகளுக்கு தான் இந்த சாய்வால் அது இது கிராஸ் மாடுகளுக்கு தான் வரும். அப்புறம் இந்த கால் முட்டிக்கிட்ட வரும் விலங்கு சுழி, அது வாங்க மாட்டாங்க. அடிப்படையாக இந்த சுழியும் அந்த முதுகு சுழியும் பார்த்தாங்களாவே போதும்.